அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான்கு விஷயங்கள் அதனை புதைப்பது நமக்கு நலவானது. அதனை அப்படியே போடுறனால வீட்டில் வறுமை ஏற்படும், அல்லாஹுவினுடைய நஹூசத்து இறங்கும் என்பதாக நம்மால் படிக்க முடிந்தது. அதை தங்க வரைக்கும் எத்தி வச்சிடுறோம். ரொம்ப சுருக்கமாக நேராக பார்த்துருவோம். முதலாவது நகம். நம்முடைய நிகங்களை நம்ம வெட்டணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதனை நம்ம புதைச்சி வச்சிடணும். மேலும் நகம் சம்பந்தமாக பேசும் பொழுது இந்த சுண்ணத்தையும் தங்களுக்கு நான் எத்தி வச்சிடுறேன். நகத்தை வெட்டக்கூடிய சுன்னத் என்ன அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய வலது கை, உங்களுக்கு இது ஃப்ரண்ட் கேமரா அப்படிங்கிறனால இடது கையாக தெரியும், நல்லா கூர்ந்து கவனித்து கொள்ளுங்க. வலது கை இது. இந்த வலது கையினுடைய களிமா விரலிலிருந்து நகை வெட்ட ஆரம்பிக்கணும். 1 2 3 4 வெட்டிட்டு ஒரு துவா செய்யும் விதமாக அந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும். துவா செஞ்சால் என்ன, இங்கிருந்து ஆரம்பிப்போம். அப்படியே வெட்டி வந்து அதுக்கப்புறம் இடது கையினுடைய சுண்டு விரலுக்கு வந்துடணும். சுண்டு விரலை முடிச்சுட்டு அப்படியே வந்து கட்டை விரல், இடது கையினுடைய கட்டை விரலை முடிச்சுட்டு கடைசியாக வலது கையினுடைய கட்டை விரல். வலது கையில் ஆரம்பிக்கிறோம், வலது கையில் முடிக்கிறோம். இந்த விதமாகத்தான் நம்முடைய நகங்களை நம்ம வெட்டணும். காலினுடைய நகங்களை வெட்டும் பொழுது வலது காலினுடைய சுண்டு விரலிருந்து ஆரம்பிக்கணும். அப்படியே வந்து இடது காலினுடைய கட்டை விரலிருந்து ஆரம்பித்து அப்படியே சுண்டு விரலை முடிக்கணும். வலது காலினுடைய சுண்டு விரலிருந்து இடது காலினுடைய சுண்டு விரல் வரைக்கும் நகத்தை வெட்டணும். இது சுன்னத்தான நகம் வெட்டும் முறை. மேலும் நகம் வெட்டுறது சம்பந்தமான இன்னும் ஒரு சில வசீஃபாக்களை நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். ஐ பட்டன்லையோ அல்லது லாஸ்ட்ல என் கார்ட்லையோ நான் அதை பின் செய்கிறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க. இரண்டாவது முடி. தாடியிலிருந்து முடி வருது, தலையிலிருந்து முடி வருது, அதை அப்படியே ஒரு வீட்டில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது முசீபத்தை ஏற்படுத்தும், தரித்திரத்தை அது கொண்டு வரும். அப்போ முடியை நம்ம என்ன செய்யணும், எடுத்து வச்சு அதை கண்டிப்பாக புதைக்க வேண்டும். நகத்தையும் புதைக்கணும், முடியையும் புதைக்கணும். மூன்றாவது பல். பல் ஒருவருக்கு விழுகுது அப்படின்னு சொன்னால் அந்த பல்லை அப்படியே என்ன செய்யக்கூடாது, போட்டு வீட்டில் போட்டுறக்கூடாது. மாறாக அந்த பல்லை கண்டிப்பாக புதைக்க வேண்டும். நான்காவது ரத்தம். நம்ம ஏதாவது நம்முடைய ரத்தம் எங்கேயாவது கீழே விழுகுது அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே லேசாக நம்ம மண்ணை தள்ளி விட்டுறணும் அந்த ரத்தத்து மேலே, அப்படியே ரத்தத்தை விடக்கூடாது. இந்த நான்கு விஷயங்களையும் சரியாக புதைக்கும் வீடுகளில், அப்படி சும்மா லேசாக நம்ம ஏதோ ஒரு செடி வச்சுருக்கோம், வீட்டில் ஒரு மரம் வச்சுருக்கோம், அழகாக அதை புதைச்சிட வேண்டியதான். ஒரு சிலர் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருப்பாங்க, எங்கேயும் புதைக்கிறதுக்கு மணலே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சமயங்களில் அதை வந்து ரொம்ப கண்ணியமாக டிஸ்போஸ் பண்ணுற சூழலை ஏற்படுத்தணும். அதை பாத்ரூமில் போடுறது, அதை டிச்சுக்குள்ளே போடுறது, அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது. உதாசீனமாக இந்த நான்கு பொருட்களையும் போடுவது வீட்டில் இரணத்தை குறைக்கும், முசீபத்தை ஏற்படுத்தும், தரித்திரத்தை ஏற்படுத்தும். மேலும் இது போன்று வீட்டினுடைய விஷயங்களில் இந்த விஷயங்கள்லாம் வீட்டில் செல்வத்தை கொண்டு வரும், இந்த விஷயங்கள் வீட்டில் வறுமையை கொண்டு வரும். நம்ம போட்ட வீடியோக்களையோ ஐ பட்டன்லையோ அல்லது என் கார்ட்லையோ நான் பின் சேரம், தாங்க பார்த்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான முசீபத்துகளிலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக.
ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மின்னறிப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. 2025 பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது. தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் 15 வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்கிரீனில் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்முத் தஜ்வீத், முஃபீதுத் தாலிபீன், ஜாதுத் தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், அஸ்ஸர்ஃபு லில் முப்ததஈன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸசுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். 100% பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத்து நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.